உங்களோட வெல்த்தோட biggest threat stock market crash கிடையாது, பட் உங்களோட ஓன் அசம்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ரே டாலியோன்ற ஒரு one of the world's top investors 50+ years spend பண்ணியிருக்காரு எப்படி நேஷன்ஸ் ரைஸ் ஆகுது, பீக் ஆகுது அண்ட் கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னு. அவரோட book How Countries Go Broke வந்து ஜஸ்ட் எக்கனாமிக்ஸ் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணல, it's like a financial survival guide. So இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த same pattern that sink entire countries also quietly individual போர்ட்ஃபோலியோஸ்மே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோல அந்த 3 powerful lessons from Dalio's ரிசர்ச்சை தான் நம்ம அன்பேக் பண்ண போறோம். அண்ட் எப்படி அதை யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய individual and mutual fund investments any economic சைக்கிளில் எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம் அண்ட் க்ரோ பண்ணலான்றதை நீங்க இந்த வீடியோல கத்துக்கலாம். So hi there, welcome back to holistic investment.in. So உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்றதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Number 1, your money can grow and still lose value. கேட்க இம்பாசிபிளா இருக்குல்ல, பட் டாலியோ இதுதான் டீவேல்யூவேஷன் ட்ராப் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இமேஜின் பண்ணுங்க, உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ வருஷத்துக்கு 8% ஏர்ன் பண்ணுதுன்னா, ஆனா இன்ஃபிளேஷன் 10% ஹிட் ஆகுது. ஸோ ஆன் பேப்பர் ஆக்சுவலி நீங்க மணி க்ரோ பண்ணிருக்கீங்க, பட் இன் ரியாலிட்டி உங்க பர்ச்சேசிங் பவர் ட்ராப் ஆகியிருக்கு. ஸோ இது ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எப்போ ஒரு கண்ட்ரி வந்து டெட்ல ட்ரவுன் ஆயிட்டு இருக்கு அப்படின்றப்ப அவங்க பிரிண்ட் பண்ணுவாங்க இன்னும் அதிகமா money. So not dramatically but certainly பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து they will print more money. So over time கேஷ்க்கான அந்த வேல்யூவே லூஸ் பண்ணிருது. ஸோ டாலியோட ரிசர்ச் அக்ராஸ் செஞ்சுரிஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீப்புள் யார் வந்து ஜஸ்ட் கேஷ் மட்டும் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்க ஆக்சுவலி வெல்த்தை லூஸ் பண்றாங்க. பட் எந்த மாதிரியான பீப்புள் வந்து ஆக்சுவலி ரியல் அசட்ஸை ஓன் பண்ணாங்க, லைக் ஸ்டாக்ஸ், கோல்ட்ஸ், பிசினஸஸ், அவங்களோட வெல்த் ப்ரிசர்வும் ஆச்சு அண்ட் க்ரோவும் ஆச்சு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ஸ்மார்ட் மூவா என்ன இருக்கும்னா, லாங் டேர்ம் எட்ஜ் இருக்கிற ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றது. அண்ட் உங்க ஃபண்ட்ஸ் அதுவும் பாத்தீங்கன்னா ஹெவிலி இந்த மாதிரி கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்டடா இருக்கு, அதுவும் ஹை டெப்ட் சைக்கிள்ஸ்ல அந்த மாதிரி ஓவர்லோட் பண்ணாதீங்க உங்க போர்ட்ஃபோலியோ. கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணலாம் அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல. அண்ட் ஆல்சோ உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை against inflation adjusted returns benchmark பண்ணுங்க, not just with nominal numbers. இப்ப செகண்ட் லெசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாலியோ வார்ன் பண்றாரு, the most popular belief is usually the most dangerous one அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்னைக்காவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஜஸ்ட் because ஒரு லாஸ்ட் இயரோட சார்ட்ல டாப் ஆச்சுன்னு வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்கியிருக்கீங்கன்னா you are not alone. But இதோட ட்ராப் என்னன்னா, பை the time எல்லாருமே அது வாங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பிரைஸ் ஆல்ரெடி அந்த ஹைப்பை தான் ரெஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ இந்த you can't miss opportunity அப்படின்னு நம்ம நினைச்சு வாங்குற ஒரு விஷயம் ஆஃபன் நெக்ஸ்ட் டிசப்பாயின்ட்மெண்ட்டா மாறிடுது. ஸோ நம்ம என்ன சொல்லிப்போம், நம்மளே இது முன்னாடியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு, அப்போ இப்போ பர்ஃபார்ம் பண்ணோம், ஸோ நான் இது வந்து கொஞ்சம் டிப் ஆனாலும் பரவாயில்ல, we must keep going அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ஃபர்ட்டை ரிவார்ட் பண்ணாது. ஸோ ஒரு ஸ்மார்ட்டான மூவ் என்னவா இருக்கும்னா, லாஸ்ட் இயர் வின்னர்ஸ் இல்லை ட்ரெண்டிங் செக்டார் ஃபண்ட்ஸை பிளைண்ட்லி சேஸ் பண்ணாதீங்க. Stick with mutual funds. அதுவும் லாங் டேர்ம் investment டிசிப்ளினை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணலாம். நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் instead of chasing momentum. And also diversify பண்ணுங்க. ஏன்னா வந்து டாலியோவே என்ன சொல்றாருன்னா, சம்டைம்ஸ் நானே அதிகமாக வந்து ராங்காக தான் அசியூம் பண்ணுவேன், அதனால தான் நான் எப்பவுமே டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு balance mix of equity, debt and international exposure உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோல இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஹர்ட் மென்டாலிட்டி, லைக் எல்லாருமே உங்களை சுற்றி ராங் மூவ் எடுக்கும் போதுமே உங்களுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கும் உங்களுடைய வெல்த்தை. ஸோ தேர்ட் லெசன் பார்த்தீங்கன்னா, வரி ஜஸ்ட் இனஃப் அப்படின்னு சொல்றாரு. டாலியோட புக்லேயே இருக்கிற one of the most profound lines என்னன்னா, நீங்க வரிடா இல்லைன்னா you need to worry, நீங்க வரிடா இருக்கீங்கன்னா you don't need to worry அப்படின்னு சொல்றாரு. இது ஆக்சுவலி பேனிக் பத்தி கிடையாது, it's about preparation. நிறைய பேர் ஃபினான்ஷியல் ஷாக்ஸ்ல பிளைண்ட் சைட் ஆகிறதே எப்போனா, அவங்க க்ளூலெஸ்ஸா இருந்து பிளைண்ட் சைட் ஆக மாட்டாங்க. ஆக்சுவலி அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்திருப்பாங்க, ஒன்றும் ஆகாதுன்ற ஒரு அசம்ஷன்ல இருந்திருப்பாங்க. ஸோ டெப்ட் பபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் பஸ்ட் ஆகும், கரன்சிஸ் ஆல்வேஸ் ஸ்விங் ஆகும். நம்ம எப்போ வந்து இந்த அன்திங்கபிள் நடக்காது அப்படின்னு யோசிப்போமோ, நம்ம நினைச்சே பார்க்காதப்போ ப்ரிசைஸ்லி நடக்கவும் செய்யும். ஸோ ஸ்மார்ட் மூவ் என்னன்னா, நீங்கள் உங்க மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவை இன்சூரன்ஸை ரிவ்யூ பண்ணுற மாதிரி ரெகுலராக ரிவ்யூ பண்ணணும். அண்ட் ஆல்சோ இந்த டெய்லி மார்க்கெட் நாய்ஸ்க்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, பட் பிக் ஷிஃப்ட்க்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஸோ இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் வியா கூட நீங்கள் கரன்சிஸில் across currencies, across asset classes, sectors நீங்கள் டைவர்சிஃபைடாக இருக்கணும். எந்த பிளான் உங்களுக்கு மல்டிபிள் எக்கனாமிக் சினாரியோலையுமே சர்வைவ் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு பிளானை நீங்கள் பில்ட் பண்ணணும். அப்போ ஃபைனல் டேக்அவே என்ன? டாலியோட புக் how countries கோ ப்ரோக்குன்றது ஒரு மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டோரி மட்டும் கிடையாது, இது ஆக்சுவலி நம்மளுடைய பர்சனல் ஃபினான்ஸையே மிரர் பண்ணி காட்டுது. ஸோ நம்ம ஜஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ரியல் ரிட்டர்ன்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் ஆல்சோ நம்மளை சுற்றி இந்த ஹர்ட் மென்டாலிட்டி, ஹைப் இதுலலாம் நம்ம அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரிஸ்கே வந்து ஒளிஞ்சிருக்கும். And also we should stay vigilant. ஏன்னா சைக்கிள் பார்த்தீங்கன்னா சைலண்டாக ரிப்பீட் ஆகும். ஸோ உண்மை என்னன்னா, கண்ட்ரீஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, கண்ட்ரீஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஸ்லோ மோஷனில் தான் they will go broke. இன்வெஸ்டர்ஸ்மே சைலண்டாக தான் they will go broke. So which one will you be? இன்னும் நீங்கள் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ நெக்ஸ்ட் சைக்கிளில் சர்வைவ் ஆகுமா இல்லையான்ட்டு அன்ஷூராக இருக்கீங்கன்னா, இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ 1-on-1 கன்சல்டேஷனுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணி இந்த எந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுடைய வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணும், அது இன் எனி எக்கனாமி அப்படின்ட்டு அந்த மாதிரி பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்வெஸ்டிங்கில் ஒரு நியூ பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்துச்சா? அப்போ இந்த வீடியோ வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹிட் லைக். அண்ட் ஆல்சோ யாருக்கு வந்து இந்த அவங்களோட வெல்த் இன்னும் சீரியஸாக இருக்காங்க டு ப்ரொடெக்ட் their wealth, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி நிறைய வந்து இன்சைட்ஸ் ஃபினான்ஷியலி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபினான்ஷியல் இன்சைட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until next time, thank you for வாட்சிங்.